ஆண்டவரின் திருமலையில் குடியிருப்பவர் யார்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருடைய திருமலையில் குடியிருப்பவர் யார்? ஆண்டவருடைய உறைவிடத்தில், சீயோன் பர்வதத்தில், அல்லது ஆண்டுடைய இதயத்தில், இல்லை ஆண்டோடு குடியிருக்கக்கூடிய பிள்ளைகள் யார்? யாரால் இருக்க முடியும்? மாசற்ற வாழ்க்கை வாழ்பவர்கள், நேரிய வழியில் நடப்பவர்கள், உளமாற மனமாற உண்மை மட்டும் பேசக்கூடியவர்கள், நாவினால் புறம் கூறாதவர்கள், மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காதவர்கள், மற்றவர்களை பழித்துரைக்காதவர்கள், யார் நெறித்தவறி வாழ்கிறார்களோ அவர்களை இழிவாக கருதுபவர்கள், தெய்வ பயம் உள்ளவர்களையோ உயர்வாக மதிப்பவர்கள், கொடுத்த வாக்குறுதியை என்றும் மீறாதவர்கள், லஞ்சம் வாங்காதபடி, கையூட்டு வாங்காதபடி, வட்டிக்கு பணம் கொடுக்காமல் கடன் கொடுக்கிற பிள்ளைகள் யாராயிருக்கிறார்கள்? ஆண்டவரின் திருமலையில் குடியிருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இத்தகைய கேரக்டர்ஸ், இத்தகைய குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும் என்று சொன்னால் நாமும் ஆண்டவருடைய திருமலையில் குடியிருக்க முடியும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.